இப்போ நம்ம பிளான் பண்ண மாதிரி பிளான் பண்ணிட்டியா? ரெக்கார்ட் ஆகுதா? செகண்ட் ஓடு தானே.
எங்க வீட்டுக்குள்ள இருக்கிற அக்கா, மாமா, நாய், நரி, நண்டு, தூசு, தும்பட்டை எல்லாரும் வாங்க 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 வாங்க, வந்து இந்த கதையை கேளுங்க வாங்க.
பிளான் பண்ண மாதிரி நம்ம இப்போ நம்ம மிருக காட்சிச்சாலை போகிறோம். அது எங்க இருக்கு? நம்மளோட கேம்பஸ்ல இருக்கு. இது ஒரு மினி டூர்ல பெரிய ஒரு டூரா இருக்கும். எனக்கும் தெரியாது, என்ன தான் போறோம்.
தலையருவி, அங்கிருந்து பன்னீர்காடு, இங்கதான் அவங்கள ஆத்த கடக்க விடாம தடு.
இப்போ நம்ம போக போகிற இடம் வந்து this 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 இங்கே தான் போக போகிறோம். பார்ப்போமா. இது வந்து யூனிவர்சிட்டி பஸ். சரியா? இதாலையா ஒரு ஆ
எல்லாம் எடிட்டிங்லாம் பண்ணுவாங்க. ஆனா மினோசா எடிட்டிங் பண்ணாமலே பண்ணிட்டாங்க.
ஆ நல்ல நல்ல ஒரு கேமராமேன். இந்த பக்கத்தாலே ஒரு கோழி அகதி கிடையாது. இங்கே பாருங்க, livestock farm, department of animal science, faculty of agriculture, Eastern University. இந்த அந்த பிள்ளைக்கு முயல் மணமெல்லாம் மணக்குதான். அது மூக்கு இந்த முயல் சாணமெல்லாம் கண்டுபிடிச்சிருவாள் சுவாசத்தால். என்னடி ஃபார்ம்னு சொன்னீங்க, உண்டையும் காணல, மனுஷன் ஆடு இதுதானா? சின்னண்டடி பின்ன பைக் வருது.
அங்கால இருக்கு, அங்கால இருக்கு.
ஓகே, இப்போ நம்மட யாராவது கேட்டால் சொல்ல போகிறோம். நாங்கள் என்ன சொன்னால், நாங்கள் அனிமல் சயின்ஸ் ரிப்போர்ட் தயாரிக்க போகிறோம். அதுக்கு அதான் வீடியோ ஷூட் பண்ணுறோம். ஸோ ஐடி கார்டில் இருக்குது, காட்ட வேண்டியது. சரியா? சரியா?
இதுதான் இந்த முயலுக்கு பன்றிக்கான சாப்பாடு.
என்ன அது? அது மாட்டை கொடுக்குற தீவனம்.
நான் அந்த பக்கம் எடுத்துட்டேன்.
என்ன கவர் என்ன திரும்ப காட்டும். இங்கே பாருங்க, கணக்கு பில்டிங்ஸ் எல்லாம் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மினி ஜூ மாதிரி தான். வந்த இடத்துல நம்மளை வாழ வைக்கும் ஜீவன் இந்த டாக் தான். ஸோ அனிமல் என்றாலே நல்ல மிருகம் டாக். பூனைக்கண் டாக். இது பூனைக்கண் மாதிரி தான் இருக்கு. பா வரமாட்டேன். எங்க வா. ஐயோ, இல்ல இல்ல ரிப்போர்ட் எடுங்க. இல்ல இல்ல ரிப்போர்ட் சப்மிட் பண்ண போறோம்.
அந்த சைனா
பான்கோழி ராஜா அது.
இதுதான் நேற்று வசந்த டிவில போனோம்.
ஒரே ஒரு ஆடு மட்டும் கத்திக்கிட்டு இருக்கு, தெரியுதா?
ஒரு ஆடு மணி இருக்கு. இவர குட்டி தான் அந்த கொண்டு வராங்க. இவர குட்டி அந்த கொண்டு வராது. அவர் மம்மி ஆடுன்னு நினைக்கிறேன். அவர குட்டியை தான் அந்த அங்கிள் கொண்டு வந்து நான் கொண்டு வர்றாங்க. ஸோ அங்கிட்டு ஃபுல்லாக கோழி பண்ணுங்க. என்ன இங்கே ஃபுல்லாக கோழி தானே இருக்கு? நானும்
அவங்கள்ட்ட போகலாம் பன்றி இருக்குது.
அங்கே இருக்கா பன்றி? அப்போ போவோமா? சரி, இப்போ தான் நம்ம டோருக்குள்ளே என்ட்ரு ஆகிறோம். பாருங்க எவ்வளோ பெரிய கார்டன் சொல்லி. இந்த கேர்ள்ஸ் எல்லாம் தள்ளி போவோம், திரும்ப உங்களை கூட்டி போகிறோம். குமாண்ட கழுவி ஊற்றுவானு.
யாரு கேட்டு வர சொன்னீங்க? என்ன விரதத்தை வளர்க்கலாம்னு பாக்குறீங்களா? தேவையில்லாத வேலை பண்ணுறீங்க.
இப்போதான் நம்ம டோருக்குள்ளே என்ட்ரு ஆகிறோம். அங்கிட்டு பார்த்தது சும்மா ட்ரைலர் தான். இனிமே தான் மெயின் பிக்சர் இருக்க போகுது. பெரிய காடெல்லாம் இருக்கு.
நம்ம கேட்டுட்டு வரைய போகலாம்.
போகலாம்.
அந்த பையனுக்கு பயம் இல்லை.
பா. சத்தமே பயங்கரமா இருக்கு. வா வா பாலு. ஓ my God. இப்ப நம்ம வந்திருக்க இடம் பன்றி பண்ணை. என்ன என்ன கவர் பண்ணா என்ன கவர் பண்ண பன்றி திரும்ப கவர் பண்ண நல்லா. பா கொஞ்சம் பின்னு போய் கவர் பண்ண கடப்பு திறப்பு
நான் அப்படி நடந்து
இந்த இரும்பு கடப்பு சரியான பாறை மாதிரி. ஐயோ, எப்படி போறேன்? நான் எப்படியே வச்சுட்டு நைஸா போவோம் இதுக்குள்ளால. ஆமா, போனோடனே நம்மளை வர வே கொழுவிட்டு. சரியா வாங்க கேமராமேன். ஓ my cash, இத பாருங்க. ஓ ஷிட், என்ன சைஸ் அது பன்றி. நான் பன்றி வந்து படத்துலயும் வீடியோல மாதிரி இருக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அப்போ என்ன நாத்தம்.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
இது கோழி என்ன? இது கருத்த பண்டி. பண்டிக்கு வந்து என்ன ஆச்சு? எல்லா பண்டிக்கு மூடு வந்துட்டு போல.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
பக்கம் நிலம்பிட்டான். என்ன போனை பறிச்செடுத்தாலும் பறிச்செடுக்கலாம் போல அப்படி இருக்கான். இது அப்படியே இங்க பாருங்க, பன்றி குட்டியெல்லாம் இருக்கு.
சரியான கப்படிக்குது. அதால கேமராமேன் வரமாட்டேன்ட்டார். ஸோ நானே இங்க பாருங்க, கண்டுக்குட்டி, சின்ன கண்ணுக்குட்டி, சி பன்னிக்குட்டி. இங்க வேறு, இங்க பாருங்க, இப்பதான் பிறந்த பன்றிக்குட்டி. தோலே என்ன வளரல, சாரி ரோமம் வளர்க்கல இன்னும். எத்தனை? 1 2 3 5 5 பன்றி குட்டி போட்டிருக்கு. அதான் பன்றி கக்கா. நல்லா கியூட்டா இருக்கேனே பன்றி ப்ரொடக்ஷன் வருது, நல்லா கியூட்டா இருக்கு. ஆனா என்ன நாத்து அஞ்சு குடல் போடு எல்லாம் உங்களுக்காக தான். இது புல்லா வெள்ளப்பண்ணி தான் கிடக்கு. வெள்ளப்பண்ணி கோட்டை. இது என்ன புல்லா பண்டி? என்னது இது? என்ன முன்பக்கமா பின்பக்கமா? இது கடவுள் பல்ல பெறா. இங்க பாருங்க, பல்ல பாருங்க,
உடம்பு சரியில்லையோ?
பல்லுல சைஸ பத்தியில கட்டிப்பட்டு கிடக்கு. அங்க பாருங்க, என்ன என்ன வந்து ஒரே ஓட்டமா ஓடுது பண்டி மீறாத பாய.
அதான்டா பன்னி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்ஸ்ல அடிக்க.
பாவி பசங்க விட்டு தோடித்தாள். ஸோ கடைசியில வந்ததை பார்த்துட்டோம். சத்தியமா அவ்வளோ பெரிய பெர்ஃப்யூம் போத்தல் கொண்டு வந்தாலும் இங்கே தாக்கு பிடிக்காது. அவ்வளோ பெரிய பிராண்டா இருந்தாலும் சரி, அவ்வளவு கப் அடிக்குது. இனி ஆக்களுக்குள்ள போகலாமான்னு தெரியல. நாத்தனார் இருந்தப்பா
குரலா மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே.
அப்படி வந்த மாதிரி நைஸாக அடைச்சிட்டேன். என்ன பாருங்க, இது நைஸாக அடைச்சிட்டு அப்படியே எஸ்கேப் ஆகும். இப்போ என்னன்னு சொன்னா, இந்த பில்டிங்ல யாரோ சிரிச்சு கிடக்கு பாருங்களா. உங்களுக்கு சவுண்ட் பிள்ளைங்க நினைக்கிறேன். ஆ இருக்கு முயல். முயல் எப்படி கூப்பிடுறேனா? முயல் எப்படி கூப்பிடுறேன்? லூசில கூட்டி வந்துட்டு. ஏய், இதுல வருத்தம் இந்த முயல். அவ்வளவு முயல் காய்ச்சல் வரப்போ தள்ளி போங்க.
அடங்கொம்மால.
என்ன கிட்ட போகணும்னா ஒரு சாதி அறி ஏதாச்சும் டிசீஸ் இருந்தா நமக்கு கொஞ்சம் தொத்திட முடியும்.
அது எப்படா முடியும்?
இந்த இடத்தை பாருங்க, அப்படியா இயற்கையோட அமைஞ்சி அப்படியா நிழலா நல்ல ஒரு அமைதியா இருக்கு. ஸோ சித்திரமான ஒரு ஆதிகால சாமான பார்த்தோம். அதெல்லாம் மியூசியத்தில் அடிக்க வேண்டிய சாமான். பட் இங்கே வச்சு நான் வெளியால அது வந்து காட்டுறேன் வாங்க. இங்கே பாருங்க, ஒரு டெலிஃபோன் பூத் ஒன்று இருக்கு. இதெல்லாம் திரைப்படத்துல பார்த்தது நான் நேரில் இருக்கலாம் வாங்க. முதல் நாள் கேம்பஸ். இது என்ன பேமெண்ட் போடுறேன், காசு இருக்கா சொல்றேன். இது கோல் போகுமா? சுவிட்ச் போட்டுருக்கு, சும்மா ரயில் போகும் தாங்க சொல்றேன். இருக்கா? புறாக்க பேக்கில் வச்சுட்டு போய் இல்லையா? இன்னும் நீ பாரு.
இல்ல இல்ல இருக்கு.
ஆ இருக்கான் நம்மளோட ஆள் சில்லறை வச்சு. சரி, இப்போ நம்ம 5 ரூபா கோயின் இருக்கு. காசு போடுறது போடுறதானே, ஒரு காசு போட போகிறோம். என்ன போகுது இல்லை?
காற்று வர்றது இல்லை.
என்னத்தை பிரச்சனை சொல்றியான்னு?
சரி, சும்மா எடுத்தடி.
சரி, காசு போகுது இல்லை. சரி, போனது வரு.
போன் கதைக்கிற தூக்கண்டா.
ஆ தூக்கிட்டு போடுற அடி. எஸ் எஸ்.
போன தூக்கிட்டு போற மாதிரி
ஆ படத்துல வந்துட்டு தூக்கிட்டு போற மாதிரி கோல் போகுமா?
அவனை அப்படி அதை அப்படி.
சரியா? இப்ப ஒரு ஆதிகால புத்தன் நினைக்கிறேன் நான். ஸோ நம்ம படத்தில் ஒரு மாதிரி ஃபோன் எடுத்தாச்சு. இதை காசு போடுவோம். காசு போகுது இல்லை, இருந்தாலும் நம்ம அவர் ஆசைக்காக ரூபாய் நம்பர் 0 7 5 4 5 7 49 கோலத்தை கொடுக்குற. இதுல சத்தம் மொழி
தொடரலை
தொடா
சாரி Your Honour, தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை.
தொடரா தொடர் அழைப்பிற்கு மீண்டும் அழைக்க. இது
அந்த 1 2 தொடரலைக்கு அது வரும்.
இந்த எஸ்எம்எஸ் சேட்டில் எதை கொஞ்சம் பாரு. இதில் பாருங்க, SMS chat 121 நம்மளோட டிஸ்பிளே. பட் கோல் போகுதுங்க, ஒன்றும் செய்யல. இது வந்து எஸ்எல்டி அது வசதி உண்டு என்ன. ஸோ let's go. இந்த பிள்ளைகளை பார்க்காங்க சாய்.
சரி, காசு நோட்டு எடு.
அவன் 5 ரூபா எடுக்கணுமா? சரி, இந்த வெச்ச காசு எடுக்க சொல்றாங்க, இதை கொடுத்துருவோம்.
கதைக்கவே இல்லை.
சரியா? எடுத்தாச்சு. இந்த அவள்கிட்ட வாங்கின கொடுத்துருவோம். இந்த உன்னை 5 rupees coin.
அவர் வாங்கின.
இந்தா வச்சிக்க.
வந்த நாங்கள் வந்ததில் முடியல. ஸோ டிசப்பாயின்மெண்டோட அப்படியே வீட்டை போகலாம்னு பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம். So we are waiting for the bus. Bus வர வேலை பாப்போம். கேர்ள்ஸோட வந்து வெளியில வந்தா டைமுக்கு வீட்டை போகல முடியாதுன்றது உண்மைதான். இப்போ நான் எங்கே வந்திருக்கோம்டா, ஐஸ்கிரீம் பார்லர். எது சூஸ் பண்றேன்னு தெரியல, அவ்வளோ ஐட்டம் இருக்கு. பட் நம்மளோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சாப்பிடுவோம். அதனால ஏதோ ஆர்டர் பண்ணிருக்காங்க, பார்ப்போம்.
Ice cream முடிச்சாச்சு, அப்படியே வீட்டை போகலாம். Tata, bye, see you.